பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பரிசுத்தமான ஓய்வு நாளை ஆண்டவர் நம்மை காண செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாம் நன்றியுள்ள பிள்ளைகளாக இருப்போம். அவர் அற்புதமானவருங்க, அவர் அதிசயமானவர், காற்றையும் கடலையும் அதட்டுகிறவர், சிங்கத்தின் வாயை கட்டுகிறவர், நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். வல்லமையான பராக்கிரமம் செய்யக்கூடிய ஆண்டவர் அவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அவர் உங்களுடைய தேவனாய் இருக்கிறார், எங்களுடைய தேவனாய் இருக்கிறார், நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அழகான ஒரு பாடல் பாடப்போகிறோம், நானும் என்னுடைய பிள்ளைகளும் சேர்ந்து. அவர் அற்புதமானவரே, காற்றையும் கடலையும் அதற்றினாரே, அவர் அற்புதமானவர் என்று சொல்லி ஒரு அழகான பாடல், ஒரு கோரஸ் பாடல் தான். எங்களோடு சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா? வாங்க பாடலாம். அற்புதமானவரே, அவர் அற்புதமானவரே, என்னை மீட்டென்னை காத்தென்னை தாங்குகிறார், அவர் அற்புதமானவரே. அவர் உன்னதரே ரணரே, அவர் உன்னதரன்றனரே, சூரிய சந்திர நட்சத்திரங்கள் அவர் உன்னதரன்றனரே, அவர் அற்புதமானவரே, அவர் அற்புதமானவரே. அவர் சிங்கத்தின் வாயை கட்டினாரே, அவர் அற்புதமானவரே, அவர் உன்னதரே ரணரே, அவர் உன்னதரன்றனரே. அவர் காற்றையும் கடலையும் அதட்டினாரே, அவர் உன்னதரன்றனரே. வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசென்னை ரட்சித்தார் நான் ஆடி பாடுவேன். அவரும் நாளில் நாளே என் உள்ளம் பொங்குதே, என் உள்ளம் பொங்கி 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 வழியுதே.
என்னுள்ளம் பொங்கி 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 வழியுதே. என்னுள்ளம் பொங்கி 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 வழியுதே. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எங்களுடைய உள்ளமெல்லாம் பொங்கி இருக்கிறது. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அந்த பாடல் பாடினோம். எங்களுக்குள்ளாக ஆண்டவர் கிரியை செய்திருக்கிறார். உங்களுக்குள்ளேயும் அவர் ஆண்டவர் கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் பாதம் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து நம்மை வல்லமையா எடுத்து பயன்படுத்துவாராக. நான் கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.